ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். புதுமண தம்பதிகளான ரத்னவேல் ஆனந்தியை ஆரத்தி எடுத்து வரவேற்ற சக்தியின் அம்மா ஒரு குறும்பு புன்னகையோடு சக்திவேல் தேனிசையையும் ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் வரவேற்றார். வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்ததும் ஆனந்தியும் மீனாட்சியும் தேனிசையின் இரு கரங்களையும் பிடித்துக் கொண்டனர். ஆனாலும் இசை, உனக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி. இப்படி ஊரே கூடி இருக்கும்போது தைரியமா மணமேடை ஏறி வந்து உங்க காதல சொன்ன பாத்தியா? மீனாட்சி குறும்பாக கண் சிமிட்டியபடியே கூற, நான் எங்க காதல சொல்ல வந்தேன்? எல்லாத்தையும் தலைகீழா மாத்தினது சக்தி சாராச்சே. என்னுடைய உயிரை காப்பாத்தின ஒரே காரணத்துக்காக என்னுடைய மனசுல மதிப்புக்குரிய ஒரு இடத்துல அவரை நான் தக்க வச்சிருக்கேன். அதனாலேயே அவ இவன்னு திட்ட கூட முடியல. அசடு வழிந்த தேனிசை சிரித்தபடியே அந்த சூழலை சமாளித்தாள். ஆனா இசை, நீ மணமேடை ஏறி வந்து உங்க காதல சொல்லாட்டி கூட இவங்க ரெண்டு பேருடைய கல்யாணம் முடிஞ்சதும் உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறத பத்தி அத்தையும் மாமாவும் பேசி ஒரு முடிவுக்கும் வந்திருந்தாங்க. மீனாட்சி கூற புரியாமல் விழித்த இசை, மேம் என்ன சொன்னீங்க என்றாள். எனது மேமா? உரிமையோட அக்கான்னு கூப்பிடு இசை. சட்டுன்னு எப்படி அக்கான்னு கூப்பிட முடியும்? நான் மெதுவா என்ன மாத்திக்கிறேன். ஆனா நீங்க சொன்னது எனக்கு புரியல. புரியலையா? சிரித்தவள், நீயும் சக்தியும் லவர்ஸ்னு நீ வீட்டுக்கு வந்த 2-3 நாள்லயே எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. என்ன சொல்றீங்க மேம்? இசைக்கு அதிர்ச்சி. ஆமா, உன் மேல காதல் இல்லாமலாம் சக்தி வீட்டு வேலை எதையும் செய்ய வேண்டாம்னு சொன்னாரு. அடப்பாவுமே, அவர் ஏன் அப்படி சொன்னார்னு தெரிஞ்சா என்ன ஓட ஓட விரட்டி அடிச்சிருப்பீங்க. சிரித்தபடியே அதையும் சமாளித்தாள் இசை. அது மட்டுமா, நீ சென்னை போனதும் நாங்க ஒரு சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணோம். நீயும் எங்க கூட வரணும்னு ஆசைப்பட்ட சக்தி தானே உனக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லி வரவழைச்சாரு. இதுல இது வேறயா? முணுமுணுத்தாள் இசை. என்ன சொன்ன? இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னேன். நம்பிட்டோம். அப்புறம் இன்னொரு சந்தேகமும் எங்க எல்லாருக்கும் இருக்கு. என்ன சந்தேகம்? நீயும் சக்தியும் முன்னாடியே லவ்வர்ஸ் தானே? உங்க காதலுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுடைய அனுமதி கிடைக்கணும்னு தானே சக்தி இங்க வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத பாப்பா மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்காரு. ஆஹா, இதுல இது வேறயா? இந்த வீட்டுல சக்தி சாரை தவிர வேற யாருக்கும் மூளை வேலை செய்யல போல இருக்கே. இவங்களா ஒரு முடிவை கட்டி எதை எதையோ பிளான் பண்ணியிருக்காங்க. கடைசியில பார்த்தா அதுதான் உண்மைன்ற மாதிரி எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இனி நானா அதை திருத்தணும்னு நினைச்சாலும் இவங்க திருத்திக்க மாட்டாங்க. இவங்களா ஒரு கதையை மனசுல உருவாக்கி வச்சிருக்காங்க. அது அப்படியே இருந்துட்டு போட்டும். அதனால எனக்கு என்ன நஷ்டம்? ஆனா இப்போ என்னுடைய பெரிய பிரச்சனை சக்தி சார் தான். அவரை எப்படி சமாளிக்கிறது?
அவரையும் தாண்டி இந்த ரத்னவேலை எப்படி போட்டு தள்ளுறது? அதுல இப்போ இன்னொரு சிக்கலும் வந்து சேர்ந்துடுச்சு. ஆனந்தி ஓரப்பார்வையால் மங்களகரமான அவளது முகத்தை பார்த்த இசை, இந்த சுமங்கலியை எப்படி அமங்கலி ஆக்குறது? ஆனால் அடுத்த நொடி, இப்படி காதலிச்ச பொண்ண கூட்டாளியோட சேர்ந்து நாசம் செஞ்சவன் நாளைக்கு ஆனந்திய கூட இதே மாதிரி தான் பண்ணுவான். இவனை சும்மா விடவே கூடாது. ஆனந்தி இவனை உயிரா நேசிக்கிறதா மீனாட்சி மேம் சொன்னாங்க. ஆனா அவங்க காதலுக்கு இவன் கொஞ்சம் தகுதி இல்லாதவன். இப்படி ஒரு ஈன பிறவியோட ஆனந்தி வாழ்றதை விட அமங்கலியா அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மாவுக்கு மகளா இருக்கிறது தான் நல்லது. ரத்னவேலின் மரணம், அதில் தான் அவள் மனம் உறுதியாக வந்து நிற்கிறது. இதெல்லாம் சரிதான். ரத்னவேல நீ நெருங்கணும்னா சக்தின்ற வேலியை தாண்டி போகணுமே. அந்த வேலி ஒரு சாதாரண வேலி இல்லம்மா. அதை நீ எப்படி கடந்து ரத்னவேலுடைய கதையை முடிக்க போற? அவள் மனம் அப்படி ஒரு கேள்வியை எழுப்ப, ரத்னவேலுடைய மரணம் அதுதான் என்னுடைய லட்சியம். அதுக்கு தடையா யார் வந்தாலும் அந்த தடையையும் தாண்டி கண்டிப்பா அவனை அழிப்பேன், அவள் மனம் உரக்க கூறியது. அதே நேரம் சக்தி என்ன செய்கிறான் என்று அறியவும் அவள் மனதில் ஒரு ஆவல். அவனை எங்கே காணோம்? அவள் விழிகள் அவனை தேடியது. மீனாட்சி இன்னும் ஏதேதோ கூறுகிறாள். அதை எதையும் காதில் வாங்காத தேனிசை சிரித்தபடியே அனைத்துக்கும் தலையசைத்துவிட்டு சக்தியை தேடினாள். யாரோ சில உறவினர்களோடு பேசிக் கொண்டிருப்பவனையும் தாண்டி சென்ற விழிகளை அப்படியே பின்னால் இழுத்து அவன் மீது நட்டவளின் உடலில் லேசான நடுக்கம். உறவினர்களின் அருகில் நிற்கிறானே தவிர அவனது கோபமான விழிகள் இசை மீதுதான் இருக்கிறது. அவன் இங்கே உறவினர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறான். அவர்கள்தான் அவன் கரத்தை பிடித்து வைத்துக் கொண்டு ஏதோ சிரித்து சிரித்து பேசுகிறார்கள். விழிகளை சட்டென்று இழுத்தவள் அங்கு ஓடி ஆடி விளையாடி கொண்டிருக்கும் குழந்தைகளின் மீது நட்டாள். ஆனா இசை, சக்திக்கு உன் மேல ஏதோ பெரிய கோபம் இருக்கு போல இருக்கே. மீனாட்சியின் அந்த கேள்வி இசையின் கவனத்தை மீனாட்சியின் பக்கம் திருப்பியது. என்ன மேம் சொன்னீங்க? நீ இந்த உலகத்துல இல்லையா? சாரி மேம், குழந்தைங்க விளையாடுறத பார்த்ததும் கவனம் சிதறிடுச்சு. ஏதோ சொன்னீங்களே. ஆமா, சக்திக்கு உன் மேல ஏதோ பெரிய கோபம் இருக்கும் போல தோணுது இசை. ஏன் அப்படி சொல்றீங்க மேம்? நீ மாமா கிட்ட வந்து பேசின அந்த நேரத்துல இருந்து நான் சக்தியை கவனிக்கிறேன். உன்னை கோபமாவே பாத்துட்டு இருக்காரு. எனக்கு என்னவோ நீ இப்படி முந்திரி கொட்டை மாதிரி மணமேடை ஏறி வந்து மாமா கிட்ட உங்க காதலை பத்தி சொன்னது அவருக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னு தோணுது. அது மட்டும் இல்லம்மா, எனக்கு வேற ஒரு சந்தேகமும் இருக்கு. என்ன மேம்? நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போல. அதை கண்டிப்பா அவர் உங்ககிட்ட சொல்லி இப்படி பண்ணாதேன்னு சொல்லி இருப்பாரு. அதையும் தாண்டி நீ மணமேடை ஏறி வந்து மாமா கிட்ட உங்க காதல் விஷயத்த சொன்னதுதான் அவருக்கு உன் மேல கோபம் போல.
வெறுமனே ஆம் என்று தலையை அசைத்து வைத்தாள் தேனிசை. ஆனா இசை, என் மனசை நிறுத்திட்டே இருக்கிற ஒரு கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. சக்தி கிட்டதான் கேட்கணும். முன்னாடியே அவர் எப்படி தாலியை வாங்கி வச்சாரு? அதுதான் மீனாட்சியை குழப்பியது. மீனாட்சியை மட்டுமல்ல, சக்தியின் வீட்டார் அனைவரையும் அந்த கேள்வி குழப்பியது. மண்டபத்துல திடீர்னு அவர் உன் கழுத்துல தாலி கட்ட அனுமதி கேட்டதும் நீ அதிர்ச்சியில அந்த ஏசியில கூட வேர்த்து வழிஞ்சதை நான் பார்த்தேன். அப்படின்னா அந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி ஒரு நாடகத்தை நடத்தலன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதே மாதிரிதான் முன்னாடியே உன் கழுத்துல தாலி கட்டணும்னு சக்தியும் நினைக்கலன்னு தோணுது. அப்படி நினைச்சிருந்தா அவர் முன்னாடியே தாலியை வாங்கி வச்சிருப்பார்ல. கடைசி நேரத்துல விஷால்ல தாலியை வாங்கிட்டு வந்து சக்தி கையில கொண்டு வந்து திணிச்சாரு. விஷால் எதையோ கொண்டு வந்து சக்தி கையில திணிக்கும் போது அது தாலின்னு எனக்கு தெரியல. பாக்கெட்ல இருந்து தாலியை எடுத்து உன் கழுத்துல தாலியை கட்டும் போதுதான் எனக்கு அது புரிஞ்சது. சக்தி ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுக்கணும்? அங்கதான் இடிக்குது என்று மீனாட்சி தன் சந்தேகத்தை முன்வைக்க, பரவாயில்ல, மீனாட்சி மேம் கூட மூளையை யூஸ் பண்றாங்க. இதே மாதிரி மத்தவங்களும் மூளையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, அவ்வளோதான், ஆபத்து எனக்கு தான். இப்போதைக்கு இவங்க இப்படியே குழம்பிட்டு திரியட்டும் என்று நினைத்தவள், ஆனந்தி, உங்களுக்கு என்னுடைய வயசுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை எப்படி கூப்பிடட்டும்? இசை பேச்சை திசை திருப்பினாள். உனக்கு எத்தனை வயசு இசை? எனக்கு 24. எனக்கு சக்தி வயசு 26. நானும் சக்தியும் கிளாஸ்மேட்ஸ். நான் ரத்னவேலத்தான காதலிக்கிறது சக்திக்கு முன்னாடியே தெரியும். நீ என்ன அக்கானே கூப்பிடலாம். ஓகே, தேங்க்யூக்கா. சரி, நீங்க எவ்வளவு நேரம் தான் இப்படி பட்டு சேலையையும் கட்டிக்கிட்டு மேக்கப்பையும் போட்டுக்கிட்டு கழுத்து நிறைய இந்த நகையையும் போட்டுட்டு நிப்பீங்க என்று கேட்ட தேனிசை மீனாட்சியை பார்த்தாள். மேம், இவங்களுக்கு இவங்க ரூமை காட்டுனா இவங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவாங்கல்ல, இவங்க ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தோணுது. அது சரிதான் என்று மீனாட்சிக்கும் தோன்றியது. அட ஆமா, நான் கூட அதை கவனிக்கலையே. நீயும் புது பொண்ணுதான், ஆனா சிம்பிளா ஒரு பட்டு சேலையை மட்டும் கட்டிக்கிட்டு ரிலாக்ஸா இருக்க. ஆனந்தி நகைகளையும் மேக்கப்பையும் சுமந்துகிட்டு கஷ்டப்படுறாங்க. ஆனந்தி நீ வா, உனக்கு ரூமை காட்டுறேன் என்று கூறிய மீனாட்சி இசையை பார்த்தாள். இசை, நீயும் கூட வா, நகைகளை கழட்ட நம்ம ஆனந்திக்கு ஹெல்ப் பண்ணலாம். பட்டு சேலை அப்படியே இருக்கட்டும், எல்லாரும் போனதுக்கு அப்புறமா மாத்தினா போதும். ஓகே மேம் என்றவள் எப்படியும் சக்தியின் கோப பார்வையிலிருந்து தப்பினால் போதும் என்று மீனாட்சி ஆனந்தியோடு மாடி ஏறி சென்று விட்டாள். போகும்போது சக்தியின் அம்மாவிடம் மீனாட்சி விஷயத்தை கூறிவிட்டுதான் வந்தாள். சீக்கிரமா வந்துடுங்கம்மா, சொந்தக்காரங்க தேடுவாங்க என்று கூறி அனுப்பியிருந்தார் சக்தியின் அம்மா. இசை தன் இரு அண்ணிகளோடு மாடி ஏறி செல்வதை பார்த்து கொண்டிருந்த சக்தியின் விழிகள் அவர்களை பின்தொடர்ந்தது. அவர்கள் நேராக ரத்னவேலின் அறைக்கு செல்ல அவன் விழிகள் அங்கேயே அடிக்கடி சென்று திரும்பிக் கொண்டிருந்தது. நகைகளை கழற்ற ஆனந்திக்கு உதவிய மீனாட்சியும் தேனிசையும் அவளது கூந்தலையும் சரி செய்து சேலையையும் சரி செய்து விட்டனர். ஆனந்தியை பார்த்து குறும்பாக சிரித்த மீனாட்சி, எப்படியோ ஒரு வழியா உன்னுடைய காதல் குடியேறிடுச்சு.
இனி சீக்கிரமா அவருடைய மனசுலையும் ராணியா குடியேறிடு என்றாள். ஆனால் அதன் பொருள் தேனிசைக்கு அப்போது புரியவில்லை. நகைகளை படுக்கையில் தான் இருவரும் கழற்றி வைத்தனர். ஆனந்தி, நகைப்பெட்டி எங்க? மீனாட்சி கேட்டாள். ஐயோ அக்கா, அதை வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேனே. சரி பரவாயில்ல, என்கிட்ட நிறைய நகைப்பெட்டி இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணுல இதையெல்லாம் எடுத்து வச்சிடலாம். சரி வாங்க கீழே போலாம் என்று கூறியவள் இருவரையும் அழைத்துக் கொண்டு கீழே வந்து விட்டாள். நேராக தன் அறைக்கு வந்த மீனாட்சி நகை பெட்டிகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு வெளியே வர, மீனாட்சி இங்க கொஞ்சம் வாமா. சக்தியின் அம்மா அழைக்க ஏதோ அவசரம் என்பதை புரிந்து கொண்ட மீனாட்சி ஆனந்தியை தேடினாள். ஆனந்தி ரத்தினவேலோடு நின்று கொண்டிருப்பதை கண்ட மீனாட்சி நகைப்பெட்டியை இசையிடம் கொடுத்தாள். இசை, ஆனந்தி நகையெல்லாம் எடுத்து இதுல வச்சு பீரோல வச்சிடுமா. ஓகே மேம் என்றவள் பெட்டியோடு மாடி ஏற ஆரம்பித்தாள். இசை தனியாக மாடி ஏறி செல்வதை கவனித்த சக்தி தன்னுடன் பேசிக் கொண்டிருந்த உறவினர்களிடம் ஒரு நிமிஷம் நான் இப்ப வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அவளை பின்தொடர்ந்தான். ரத்னவேலின் அறைக்குள் வந்த இசை நகைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருக்க பின்னால் யாரோ வந்து நிற்பது போல் உணர்ந்து நடுங்கி திரும்பி பார்த்தாள். கோபமாக கண்களில் அனல் பறக்க நிற்கிறான் சக்தி. சட்டென்று அவள் கழுத்தை பிடித்தவன் அவளை அப்படியே மேலே உயர்த்தினான். என்னுடைய அண்ணனை நீ கொலை செய்ய போறியா? அதுக்கு நீ உயிரோடு இருக்கணும்ல என்று கேட்டபடியே அவள் கழுத்தில் பிடித்திருந்த அந்த பிடியை இறுக்கினான். அவள் கை கால்களை அந்தரத்தில் அடித்துக் கொள்ள அவனது செல்போனுக்கு அழைப்பு வந்தது. அவளை அப்படியே விட்டுவிட்டு செல்லை எடுத்து பார்த்தான். அவள் கீழே பொத்தென்று வீழ்ந்தாள். என்னுடைய அக்காவை தன்னுடைய கூட்டாளியோட சேர்ந்து கற்பழிச்சு கொலை செஞ்ச உங்க அண்ணனை கொலை செய்யாம வேற என்ன பண்ண சொல்றீங்க? கோபமாக கேட்டாள் இசை. அழைக்கும் அவனது அம்மாவுக்கு பதிலளிக்க தயாரானவன் கையை இழுத்து கொண்டு அதிர்ச்சியோடு இசையை பார்த்தான். என்ன சொன்ன? தன் செவிகளை நம்ப முடியாமல் கேட்டான். என் அக்காவை தன்னுடைய கூட்டாளியோடு சேர்ந்து கற்பழிச்சு கொலை பண்ண உங்க அண்ணனை கொலை பண்ணாம வேற என்ன பண்றதுன்னு கேட்டேன். யாரு? ஏன் அண்ணனா? ஆமா, உங்க அண்ணன் தான். உங்க அண்ணன் ரத்னவேல் தான். சந்தேகமா இருந்தா போய் கேளுங்க உங்க அண்ணன் கிட்ட. சங்கீதாவை தெரியுமான்னு கேளுங்க, அப்ப தெரியும் உண்மை. தொடர்ந்து அம்மாவிடமிருந்து அழைப்பு வந்து கொண்டே இருக்க அழைப்பை ஏற்றவன் சொல்லுங்கம்மா என்றான். அம்மா ஏதோ கூற, இதோ இப்ப வந்துடுறேம்மா என்று கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு, நான் என்னடி ஏன் அண்ணன் கிட்ட கேக்குறது? ஏன் அண்ணன் மேல எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இல்ல, அதனால கேட்க வேண்டிய அவசியமும் இல்ல. இத போய் என் அண்ணன் கிட்ட கேட்டா அவன் உடைஞ்சு போயிடுவான். அப்போ நான் போய் சொல்றேனா? என் அக்காவை கற்பழிச்சு யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே இருக்கு, அது பொய்யா? அவன் செல்லுக்கு மீண்டும் அழைப்பு வர செல்போனை பார்த்தவன், அம்மா கூப்பிட்டு இருக்காங்க, வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன், இதோ வரேம்மா என்று கூறியபடியே வேகமாக அறையிலிருந்து வெளியே சென்றான். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.